தமிழக அரசுக்கு எதிராக மனித சங்கிலி போராட்டம். சிறு குறு தொழிலாளர்களுடன் கைகோர்த்த பாஜக. சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை சிறு குறு தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்தோர் தமிழக அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்து வருகின்றனர். ஆனால் அவர்களை கிஞ்சித்துக்கும் திமுக அரசு கண்டுகொள்ளாத நிலையில் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் விருதுநகரில் உள்ள சிறு குறு தொழில் அமைப்புகளுடன் சேர்ந்து மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. மதுரை கிரைம் பிரான்ச் அருகில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சி வந்த பிறகு மின்சார கட்டணத்தை உயர்த்தியதால் சிறு குறு தொழில் நிறுவனங்களை முடக்கியுள்ளதாக ராம ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார். மக்களின் பல்வேறு பிரச்சனைகளை கையில் எடுத்து மார்த்தட்டி கொண்டு போராட்டம் நடத்தி வரும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் தற்போது மின் கட்டணத்தினால் மிகப்பெரிய பாதிப்புகளை சந்தித்து வரும் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்காக மட்டும் திமுக கட்சியில் அங்கம் வகிக்கும் குரல் கொடுக்காதது ஏன் என கேள்வி எழுப்பினார். இந்தியாவிலேயே எந்த மாநிலங்களிலும் இல்லாத அளவிற்கு தமிழகத்தில்தான் மிகப்பெரிய மின் கட்டண சுரண்டல் நடைபெறுவதாக ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார். பல லட்சம் வேலைவாய்ப்புகளை அளிக்கும் சிறு குறு தொழிலாளர்களின் வயிற்றில் திமுக அரசு வஞ்சிப்பதாக குற்றம் சாட்டிய ஸ்ரீனிவாசன், மதுரையில் வசிக்கும் ஒரு அமைச்சர் தொழிலாளர்களின் நிலை குறித்து கண்டு கொள்ளவில்லை என விமர்சனம் செய்தார். பின்தங்கிய நிலையில் இருக்கும் மதுரையில் ஒரு தொழில் நிறுவனமோ ஐடி பூங்காவோ இல்லை என்றும், இங்கிருக்கும் இளைஞர்கள் வேலை தேடி மற்ற மாவட்டங்களை நோக்கியோ மாநிலங்களை நோக்கியோ செல்வதாக வேதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை நிலை கட்டணம் என்பது முப்பத்தி ஐந்து ரூபாய் இருந்து வந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நிலை கட்டணத்தை முப்பத்தி ஐந்து ரூபாய் முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை உயர்த்தி நானூற்றி முப்பது சதவிகிதம் கட்டண மடங்கை அதிகரித்து உள்ளதாகவும் தெரிவித்தார். வாழ்வாதாரத்தை பறிக்கும் நானூற்றி முப்பது சதவிகித நிலை கட்டணம் முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்றும், இரண்டு ஆண்டுகளுக்கு கட்டண உயர்வு இருக்கக்கூடாது எனவும், பன்னிரண்டு கிலோவாட்டிற்கு கீழ் மின் இணைப்பிற்கு த்ரீ ஏ ஒன் டாரிஃப் மாற்ற வேண்டும் என்றும், பீக் ஹவர் கட்டணத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சிறு குறு தொழில் நிறுவனங்களுடன் பாஜகவும் இணைந்து மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அப்படி வெட்கம் கெட்ட ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை வைத்துக் கொண்டு இந்த ரிக்ஷாவும் சிறு குறு தொழிலும் பாடு சொல்லி மாட்டார். இன்னைக்கு இந்தியாவிலே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு மின்கட்டண உயர்வை தமிழ்நாட்டில் அமல்படுத்தியிருக்கிறாங்க. எந்த மாநிலத்திலும் இவ்வளவு கொடுமை இல்லை. நானூற்றி முப்பது சதவிகிதம் அதிகம் என்று சொன்னா இதெல்லாம் இந்த கொடுமை எங்க போய் சொல்றது? பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை சிறு குறு தொழில்களை இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பங்களிப்பு செய்கிற ஒரு செக்டாராக நாம் கொண்டாடுறோம்.
சிறு குறு தொழில்களுக்கென்றே ஒரு அமைச்சகம் உருவாக்கி இருக்கு மத்தியில் ஆளுகிற மோடி அரசு. இவர்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கென்றே விரைவாக செயல்படுகிற ஒரு அமைப்பு. நான் கூட நானூத்தி முப்பது பெர்சன்ட் மின்கட்டண உயர்வை கூட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னபோது பக்கத்துல பல மாநிலங்கள்ல அவங்க ரொம்ப வியப்பிருந்தார்கள், இவ்வளவு கட்டண உயர்வு எங்கும் இல்லை. இதுல சொல்லப்பட்டிருக்கிற கோரிக்கை எல்லாம் ஏதோ தமிழ்நாடு அரசு கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது, நாம் அதை திரும்ப பெற சொல்லவில்லை. ரொம்ப நியாயமான காரணங்கள். சோலார் மேற்கூரையில நெட்வொர்க் கட்டணத்தை முற்றிலும் நீக்க வேண்டும் என்பது ரொம்ப அடிப்படையான நியாயமான ஒரு கோரிக்கை. அதை பற்றி இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் வாய் திறக்கல. பிக்சட் சார்ஜஸ், அந்த நீடித்த நிலைத்த கட்டணம், அதை முழுவதுமாக திரும்ப பெற வேண்டும் என்பதை பற்றியும் இந்த அரசாங்கம் சொல்லல. பீக் அவர் கட்டணம் என்று சொல்லி டிஓடி மீட்டர் பொறுத்தவரையில தற்காலிக ரத்து என்று அறிவித்தது, நிரந்தரமா அதை நீக்க வேண்டும் என்று தொழில் முனைவோர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதை பற்றியும் இந்த அரசாங்கம் எதுவுமே பேசல. இப்படி லட்சக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிற, இந்த நாட்டினுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுகிற சிறு குறு தொழில் முனைவோர்களை வாட்டி வதைக்கிறது இந்த தமிழ்நாடு அரசாங்கம் என்பதால் தான் இந்த போராட்டத்திற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தனது முழு ஆதரவையும் தெரிவிக்கிறது என்பதை உங்களுக்கு நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.